குரானை போல் இந்துக்களுக்கு வேதப் புத்தகம் உள்ளதா? ஈ.வே. ராமசாமி கிடுக்கிப்பிடி கேள்வி கேட்கிறார். பகுத்தறிவுள்ள கேள்வி தானா அது என பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. உண்மையான வீரன் என்கிற தலைப்பில் ஈ.வே. ராமசாமி சொன்னது, ஒருவனுடைய யோக்கியதையை பார்க்க வேண்டுமானால் அவனுடைய விரோதியை பாருங்கள் என்று சொல்லுகிறேன். ஏனெனில் நல்லவர்களுடன் சிநேகமாக இருப்பது சுலபமான காரியம். அதனால் எவனும் வீரனாகி விட மாட்டான். கெட்டவர்களுடன் விரோதியாய் இருந்து கேட்டை ஒழிக்க முற்படுபவனே அதிக வீரனும் உண்மையான தொண்டனுமாவான். குடியரசு, ஏப்ரல் 7 1935. ஈ.வே. ராமசாமி கூற்றுப்படி பார்த்தால் அவரின் கேடு கெட்ட போலி பகுத்தறிவால் உண்டாகும் கேட்டை ஒழிக்க முற்படுகிற காரணத்தால் நாமும் உண்மையான வீரன் தானே ஆவோம். ஈ.வே. ராமசாமி உண்மையான தொண்டனுக்கான அளவுகோலை வைத்து பார்த்தால் நாம் உண்மையான தொண்டனாவோம். ஆனாலென்ன, மூளை பழுதுபட்ட நபராக ஈ.வே. ராமசாமியும் இருந்து நமக்கு விரோதமாக இருப்பது அவரின் போலி பகுத்தறிவினால் தான். ஈ.வே. ராமசாமியின் பகுத்தறிவில் போலித்தன்மை இருந்ததா? அதை தானே இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மத விஷயத்தில் ஈ.வே. ராமசாமியிடமிருந்த மற்றொரு முட்டாள்தனமான பகுத்தறிவொன்றை காண்போம். ஈ.வே. ராமசாமி சொன்னது, இஸ்லாம் மதத்திற்கு குர்ஆன், கிறிஸ்தவ மதத்திற்கு பைபிள் என்பவை இருப்பது போல் இந்து மதத்திற்கு என்ன இருக்கின்றது என்பதாக இந்து மத அபிமானிகள் யாராவது சொல்ல முடியுமா? இந்துக்களுக்கு மேற்கண்டதைப் போன்ற ஒரு வேதமிருக்கின்றதா? இருந்தால் அது இந்துக்களென்பவர்கள் தெரியக்கூடியதா? அது இந்துக்கள் என்பவர்கள் எல்லோரையும் கட்டுப்படுத்த கூடியதா? என்று கேட்பதோடு இந்து மதத்தை காப்பாற்ற கவலை கொண்டவர்கள் என்பவர்களாவது அதில் உள்ளவற்றிற்கு கட்டுப்படச் சம்மதிப்பார்களா? என்பதின் மூலம் தான் ஒரு மதத்தின் ஆதாரமென்னதென்பதை நிச்சயிக்க முடியுமே யொழிய மற்றபடி எவருக்கும் புரிவிக்கப்பட முடியாமலும் தங்களுக்கே புரியாமலும் பேசுவதில் யாதொரு பயனும் ஏற்படாதென்பதுடன் இந்த நிலையிலுள்ள இந்துமத சம்பந்தமான வக்காலத்தே பரிகாசத்திற்குமிடமாகு மென்பதையும் ஞாபகப்படுத்துகிறோம்.
ஈ.வே. ராமசாமி என்ன கேட்கிறார் என்றால் முஸ்லிம்களுக்கு குரான், கிறிஸ்தவத்திற்கு பைபிள் என்பதாக இருப்பது போல் இந்துக்களுக்கு என்ன உள்ளது என. ஒரு நாத்திகவாதிக்கு எதற்கு இந்த கேள்வி? நாத்திகவாதி என சொல்லிக் கொள்பவனுக்கு சம்பந்தமில்லாத கேள்வி இது. கடவுளை நம்புபவனுக்கு தானே வேதப் புத்தகங்கள் சாட்சி. ஈ.வே. ராமசாமி எதற்கு வேதப் புத்தகங்களை தேடுகிறார்? ஏற்கெனவே இருக்கிற மதங்களின் வேதப் புத்தகங்களை பார்த்து பகுத்தறிவு கேள்வி கேட்கிற அறிவு நியாயமில்லாமல் ஈ.வே. ராமசாமி புத்தி கெட்டு போய் கேட்கிறார், அவனுக்கு போல் உனக்கு வேதப் புத்தகங்கள் இல்லையே என. ஒரு கிறிஸ்தவன் கேட்கலாம், எங்களுக்கு சத்திய வசனமாக தேவன் தந்த பைபிள் உள்ளது. உங்களுக்கென்ன உள்ளது என. ஆனால் பகுத்தறிவாதி என சொல்லிக் கொள்கிற உங்களுக்கு அதை கேட்க வேண்டிய அவசியமென்ன? வேதப் புத்தகமென்ன அறிவுக்கா வேலை கொடுக்கப் போகிறது? அடிமைத்தனத்திற்கு தான் வேலை தரப்போகிறது. முதல் பக்கத்திலிருந்து கடைசி பக்கம் வரை விசுவாசி விசுவாசி விசுவாசி, இதை தவிர வேறென்ன உள்ளது? அதனால் வேதப் புத்தகத்தால் ஆகப்போவது ஒன்றுமில்லை என பகுத்தறிவாதி ஈ.வே. ராமசாமியின் மண்டை மூளைக்கு கடைசிவரை உரைக்கவில்லை. கடவுள் இல்லை என சொன்ன தனக்கு, கடவுளை கண்டுபிடித்தவன் முட்டாள் என சொன்ன தனக்கு, கடவுளை வணங்குபவன் அயோக்கியன் என சொன்ன தனக்கு, கடவுளை பரப்புகிறவன் காட்டுமிராண்டி என சொன்ன தனக்கு, எந்த ஒரு மதத்திற்கும் வேதப் புத்தகம் இருந்தாலென்ன, இல்லாமல் போனால் தானென்ன? வேதப் புத்தகங்கள் இருப்பதால் அவை உயர்ந்த மதங்களாகிவிடப் போகின்றனவா என்கிற வலிமையான உண்மையான சிந்தனை அவர் சிற்றறிவுக்கு எட்டவில்லை. ஈ.வே. ராமசாமி கேட்கிறார், இந்துக்களுக்கு கிறிஸ்தவர்களுக்கு முஸ்லிம்களுக்கு இருப்பது போல் ஒரு வேதமிருக்கின்றதா? இருந்தால் அது இந்துக்களென்பவர்கள் தெரியக்கூடியதா? அது இந்துக்கள் என்பவர்கள் எல்லோரையும் கட்டுப்படுத்த கூடியதா? நிச்சயம் ஈ.வே. ராமசாமியின் கேள்வி முட்டாள்தனமான கேள்வி. ஒருவன் ஒரு மதத்தில் இருக்கிறான் என்பதற்காக அந்த வேதப் புத்தகம் சொல்லக்கூடிய எல்லாவற்றையும் ஏற்க வேண்டும் என்பதில்லை. சொந்த புத்தி வேண்டாம், ஈ.வே. ராமசாமி புத்தி போதும் என சொல்லக்கூடிய திராவிடர் கழக அடிமைகளே, வீரமணி வகையறாக்களே கூட ஈ.வே. ராமசாமி கூறிய அனைத்தையும் அப்படியே ஏற்கிற மனநிலை கொண்டவர்களா? ஈ.வே. ராமசாமி எத்தனையோ அசிங்கமான அருவருக்கத்தக்க அருள்வாக்கு தந்திருக்கிறார் வாழ்க்கைக்கு தேவையானதென. ஆனால் ஒரு தீக்க ஆசாமியாவது நாம் சொல்லக்கூடிய ஈ.வே. ராமசாமியின் அருள்வாக்கை பின்பற்றி நாம் பார்க்கவில்லை. ஈ.வே. ராமசாமி சொன்னது, ஆண்கள் கண்டிப்பாய் திருமணம் வாழ்க்கை துணை ஒப்பந்தம் செய்து கொள்ளக்கூடாது.
ஆண்கள் மாத்திரம் நன்றாகப் படித்து வாழ்க்கைக்கு போதுமான நல்ல வருவாயுடன் வாழ்ந்தால் அதற்கேற்றபடி பெண்கள் போட்டி போட்டுக் கொண்டு வந்து சுகம் கொடுத்து சுகம் பெற்றுக் கொண்டு போவார்கள். ஒரு 10, 20 பேரிடையில் இப்பழக்கம் ஏற்பட்டால் இது பரவிவிடும். யாரும் தவறாகவும் கொள்ள மாட்டார்கள். விடுதலை ஞாயிறு மலர் மார்ச் 2 1969. தனது 91ஆம் வயதில் சற்றும் வெட்க மானமின்றி ஈ.வே. ராமசாமி திருமணம் தவறு விபச்சாரம் சரி என சொன்ன கேவலமான அருவாக்கை கேட்டு பெரியார் சொன்னார் என்பதற்காகவே இந்த கேவலமான வாழ்க்கை வாழ சம்மதப்பட்டுள்ளேன் என இதுவரை ஒரு தி.க நபர் சொல்ல கேட்டிருப்போ. எமக்கு தெரிந்து எந்த மத வேதப் புத்தகமும் பெண்களை இந்தளவுக்கு ஈ.வே. ராமசாமியைப் போல் விபச்சாரியாக்க முனைகிற ஈனத்தனமான காட்டுமிராண்டி தனமான வேலையை செய்ய தூண்டவில்லை. ஈ.வே. ராமசாமி தூண்டி இருக்கிறார் என்பது தானே. ஆண்கள் மாத்திரம் நன்றாகப் படித்து வாழ்க்கைக்கு போதுமான நல்ல வருவாயுடன் வாழ்ந்தால் அதற்கேற்றபடி பெண்கள் போட்டி போட்டுக் கொண்டு வந்து சுகம் கொடுத்து சுகம் பெற்றுக் கொண்டு போவார்கள். ஒரு 10, 20 பேரிடையில் இப்பழக்கம் ஏற்பட்டால் இது பரவிவிடும். யாரும் தவறாகவும் கொள்ள மாட்டார்கள் என சொன்னதன் அர்த்தம். இஸ்லாம் மதத்திற்கு குர்ஆன், கிறிஸ்தவ மதத்திற்கு பைபிள் என்பவை இருந்து அது அவர்களை கட்டுப்படுத்துவது போல் இந்து மதத்திற்கு அப்படி ஒன்று இருந்து கட்டுப்படுத்துகிறதா, அதில் உள்ளவற்றிற்கு கட்டுப்படச் சம்மதிப்பார்களா? என கேட்கிறார். ஒரு விஷயத்தை பற்றி அறிவாளி போல் பேசுகிறோம். பேசினால் மட்டும் போதாது, அதைத் தொடர்ந்து துணைக் கேள்விகளாக தம் கருத்துக்கு சவால்விடும் வகையில் மேலும் பல கேள்விகள் வந்தால் என்ன செய்வது, பதில் தர வக்கில்லாமல் முழிக்க வேண்டிவருமே. அம்மாதிரியான சூழலை தவிர்க்க முதலில் பேசும்போதே யோசித்து பேசலாமே என ஈ.வே. ராமசாமி தம் வாழ்நாள் முழுக்க ஒரு நாள் கூட சிந்தித்ததில்லை என்பதே மிக பெரிய கோளாறு. இந்துக்களுக்கு வேதப்புத்தகம் ஒன்று இருந்து கட்டுப்படுத்துகிறதா, அதில் உள்ளவற்றிற்கு கட்டுப்படச் சம்மதிப்பார்களா? என கேட்கிறார். இன்றைக்கு திருமண வயதாக இந்தியாவில் பெண்களுக்கு 18ம் ஆண்களுக்கு 21ஆகவும் உள்ளது. இது செல்லாது எங்கள் வேதப் புத்தகம் என்ன சொல்லுகிறது என்றால் பிறப்புறுப்பில் ரோமம் வளர்ந்துவிட்டால் அவனோ அவளோ திருமணம் முடிக்கலாம் என எங்கள் வேதப் புத்தகம் கூறுகிறது என பாரத சட்டத்திற்கு கட்டுப்பட மறுப்பார்களா? வேதப் புத்தகம் சொன்னதை தள்ளி வைத்துவிட்டு அந்தந்த நாட்டு சட்டம் என்ன சொல்லுகிறதோ அதை கடைப்பிடிக்கிறவர்களாக சகல மதத்தினரும் இருக்கும்போது வேதப் புத்தகம் ஒரு மதத்திற்கு அவசியமில்லை என்றாகிறதா இல்லையா?
இன்னும் ஒரு விஷயம், இன்னும் சில மதத்தவர்கள் தங்கள் மத வேத புத்தகத்திற்கு விசுவாசமாக இருக்கிறோம் பேர்வழிகளென ஒரு நாட்டின் இறையாண்மைக்கு கட்டுப்பட மறுக்கிறார்கள். சில நேரங்களில் எதிராகவும் செயல்பட தயங்காதவர்களாக இருக்கிறார்கள். இதனை மிக பெரிய அறிவொழுங்கினம் என தான் சொல்வோம். ஈ.வே. ராமசாமி இவ்வாறாக மத வேத புத்தகங்களை கட்டிக் கொண்டு அழுவதைச் சரியென நினைத்து இந்துக்களும் இவ்வாறாக இருக்கச் சொல்ல வருகிறாரா? ஈ.வே. ராமசாமி இந்துக்களிடம் கிடுக்கிப்பிடியாக கேள்வி கேட்கிறேன் பேர்வழி என கேட்டு அவர் தான் கிடுக்கி பிடியில் மாட்டிக்கொண்டார். தொடர்ந்து ஈ.வே. ராமசாமியின் போலி பகுத்தறிவை தி.க ஆசாமிகளின் நடத்தையை சுட்டிக்காட்டி போரிடுவதால் ஈ.வே. ராமசாமி சொன்னபடி நாம் உண்மையான வீரனாகிறோம். போலி பகுத்தறிவை விட்டொழித்திருந்தால் உண்மையிலேயே ஈ.வே. ராமசாமி பெரியாராகி இருப்பார். இதுவும் பெரியார் மண்ணாகி இருக்கும். ஆனால் ஆண்கள் மாத்திரம் நன்றாகப் படித்து வாழ்க்கைக்கு போதுமான நல்ல வருவாயுடன் வாழ்ந்தால் அதற்கேற்றபடி பெண்கள் போட்டி போட்டுக் கொண்டு வந்து சுகம் கொடுத்து சுகம் பெற்றுக் கொண்டு போவார்கள். ஒரு 10, 20 பேரிடையில் இப்பழக்கம் ஏற்பட்டால் இது பரவிவிடும். யாரும் தவறாகவும் கொள்ள மாட்டார்கள் என கூறி அசிங்கப்பட்டார். கடைசியில் தான் காட்டிய பகுத்தறிவிலும் போலி, பெண்ணியத்திலும் போலி, சாதி ஒழிப்பிலும் போலி என அனைத்திலும் போலியாகி அண்ணன் சீமான் சொன்னது போல் பெரியாரே எங்களுக்கு மண்ணுதாயா என்கிற நிலையை அடைந்துவிட்டார் என்பது தானே உண்மை.